Tamil Kural நேயர்களுக்கு வணக்கம். நம்மோடு நேயர்களுக்காக இணைந்திருப்பவர் மருத்துவர் காந்தராஜ் அவர்கள். வணக்கம் சார். சார், எச்.ராஜா அவர்களை குறிப்பிட்டு மெட்ராஸ் ஹைகோர்ட் வந்து நீங்கள் மதக்கலவரத்தை உண்டாக்குற மாதிரியான ஒரு விஷயத்தை வந்து பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லி ஒரு விஷயத்தை வந்து சொல்லியிருக்கிறாங்க. இது எதனால் சொன்னாங்கன்னா, பாரத் இந்து முன்னணி அமைப்பினர் வந்து ஒரு வேல் யாத்திரை ஒன்று சென்னையில் 18ஆம் தேதி நடத்துகிறதா இருந்தாங்க. அதுக்கு பர்மிஷன் வந்து கொடுக்க மாட்றாங்கன்னு சொல்லி காவல்துறையினரையே குறிப்பிட்டு ஒரு வழக்கு ஒன்று தொடுக்கப்பட்டுச்சு. அந்த வழக்கு விசாரணையில் மெட்ராஸ் ஹைகோர்ட் வந்து இந்த மாதிரியான ஒரு தீர்ப்பு ஒன்று சொல்லியிருக்கிறாங்க. இது எப்படி பார்க்குறீங்க?
இந்த 26ஆம் வருஷம் வர்றது இன்னும் ஒரு 10 மாதம் இருக்குது. அடுத்த பிப்ரவரியில் எலெக்ஷனு. அதுக்குள்ளார BJP இதெல்லாம் செய்கிறது வழக்கம் தானே அவங்களுக்கு. எல்லா ஸ்டேட்லேயும் செய்கிறது இங்கேயும் செய்கிறாங்க. ஒரு மத கலவரத்தை உண்டாக்கி அதனால தான் நான் வந்து மக்கள் வந்து இந்துக்களுக்கு விரோதி, ஆளுங்கட்சி இந்துக்களுக்கு விரோதி அப்படின்ற ஒரு இதை உருவாக்கி அதனால தான் வந்து ஆளுங்கட்சி தோத்துது அப்படின்னு சொல்லிட்டு அந்த வாக்கேந்திரத்தை வச்சு இவங்க ஜெயிக்கிறதுக்கு நியாயம் கற்பிக்கிறதுக்கு இந்த காரணங்கள்லாம் செய்வாங்க. அது வழக்கமாக செய்கிறது தான். இன்றைக்கி நேத்தா செய்கிறாங்க. இது இன்றைக்கி ஒன்றும் இல்லைங்க. 71ஆம் வருஷம் நீங்கள்லாம் பிறந்திருக்க மாட்டீங்க. 1971 எலெக்ஷனில் பெரியார் திராவிட கழக மாநாடு நடத்தினார் சேலத்தில். அது வழக்கமாக அந்த திராவிட கழக மாநாட்டில் அந்த அலங்கார வண்டிகள்லாம் போகும் இல்லையா, அதில் ராமாயண கதை காட்சிகள்லாம் வச்சுக்கிட்டு வந்தாங்க. அதில் வால்மீகி ராமாயணத்தினுடைய அடிப்படையில் ராமன் வந்து நின்றுக்கிட்டு மாட்டுக்கறின்னு எழுதியிருக்கும். அதை சாப்பிட்டுக்கிட்டு இன்னொரு கையில் சோமா இது சுராபானம் அப்படின்னு சொல்லிட்டு அதை வச்சு குடிச்சிக்கிட்டு வருவார். லக்ஷ்மணன் வந்து ஒரு பெஞ்சில் உட்காந்துருப்பார். லக்ஷ்மண மடியில் சீதை உட்காந்துக்கிட்டு அவளும் குடிச்சிக்கிட்டு இது பண்ணிக்கிட்டு இருப்பார். ஊர்வலம். அந்த ஊர்வலத்தில் அந்த வண்டியில் போச்சு. அதை எடுத்து இல்லஸ்ட்ரேட்டட் வீக்லின்னு அன்றைக்கி ஒரு மிக பிரபலமான பத்திரிகை, அதான் நின்று போச்சு இப்போது. டைம்ஸ் ஆஃப் இந்தியா வெளியிட்ட பத்திரிகை, மிக பிரபலமான பத்திரிகை. அதில் அதை ஸ்பெஷல் எடிஷனாக போட்டு DMK is against anti Hindu அப்படின்னு சொல்லி இது பண்ணிச்சு. தமிழ்நாடு தான் சொல்லணுமா? தமிழ்நாடு ஊடகங்கள் பூரா அவங்க 3% கையில் இருந்தவங்க லட்டு மாதிரி கிடச்சிது. போட்டு வெளுத்துட்டாங்க.
அப்போவே ஆன்டி இந்துன்னு சொல்லி இந்த மாதிரியான விஷயங்கள் பண்ணுறாங்க.
அடி இந்துக்களுக்கு விரோதமாக அங்கே நடந்தது, இந்து விரோதி, இது அது இதுன்னு போட்டு அது சோவெல்லாம் அப்படியே சும்மா வேஷ்டியெல்லாம் தூக்கி பிடிச்சிக்கிட்டு ஆடுற அளவுக்கு வெறியாட்டமெல்லாம் ஆடி தள்ளிட்டாங்க. இது கலைஞர் அதுக்கு வந்து பெருசாக பதில் சொல்லலை, டிஎம்கே அதை பற்றி பெருசாக பதில் சொல்லலை. ஆனால் அந்த எலெக்ஷனில் இன்னைக்கு வரலும் தகர்க்க முடியாத ஒரு சாதனை வந்து திமுக பண்ணுச்சு. 234 இடத்துல 184 இடங்கள்ல திமுக தனியாக ஜெயிச்சு. அன்னைக்கு வந்து இந்த மத கலவரத்தை வச்சுக்கிட்டு இதெல்லாம் வச்சு ஒரு கடற்கரை, மெரினா கடற்கரையில் ஒரு கூட்டம் போடுறாரு சோ, ஒரு அடையாளம் தெரியாத ஆசாமி, 3 லட்சம் பேர்.
ராஜாஜியும் காமராஜரும் ஒன்றா சேர்ந்துட்டாங்க. இரு துருவங்கள் ஒன்றா சேர்ந்துருச்சு. அவங்க மீட்டிங் போடுறாங்க, அதில் 3 லட்சம் பேர் எல்லாம் பார்த்துட்டு சொல்லிட்டாங்க, திமுக 67 வந்த திமுக 71 காலி அப்படின்ட்டாங்க. போட்டு முடிச்சிட்டாங்க. இதெல்லாம் வந்துருச்சு, கருத்து கணிப்பெல்லாம் வந்துருச்சு. திமுக எத்தனை காமராஜர் வந்து ஆட்சிக்கு வந்துடுவாருங்கிறதெல்லாம் போட்டாங்க. அதை அந்த போலீஸ் ரிப்போர்ட்டையும் அதே நம்பிக்கிட்டு அன்னைக்கு இருந்த chief secretary Rayappa election counting ஆரம்பிக்கிறாங்க. கவுண்டிங் ஆரம்பித்து ஒரு ஒரு கொஞ்சம் நேரமாவது பொறுத்து இருக்க வேணாமா? 8 மணிக்கு கவுண்டிங் ஆரம்பித்தாலும் 9 மணிக்கெல்லாம் போய் காமராஜர் வீட்டில் போய் அவர்கிட்ட சீஃப் செக்ரட்டரி, ஐயா என் முதலமைச்சர் பதவிக்கு எங்கே பதவியேற்பு எங்கே வச்சுக்கிறீங்க, எங்கே ஏற்பாடு பண்ணி எந்த டேட்டெல்லாம் சொன்னீங்கன்னா நான் இப்போ தயார் பண்ணிக்கிறது ரெடியாக இருக்கேன்னு சொல்லிட்டு மாலையெல்லாம் போட்டு எங்களுடைய வாழ்த்துக்கள்னு சொல்லிட்டு வந்துட்டார். 9 மணி வரையிலும் அப்படி இப்படி இருக்குது. 10:30 11 மணிக்கு கொஞ்சம் அப்படி போகுது. 11 மணிலேருந்து திமுக திமுக திமுகங்கிறான். எங்கே கேட்டாலும் திமுகங்கிறான். கன்னியாகுமரி பக்கத்தில் இருந்தெல்லாம் வருது. அதெல்லாம் அங்கெல்லாம் திமுக இல்லவே இல்லை. இங்கே கூட திமுக எல்லாம் அங்கே கொஞ்சம் பலவீனமான கட்சி தான். அங்கெல்லாம் வருது. நான் இப்போ சேலத்தில் இருக்கிற எங்கள் அண்ணா நிற்கிறாரு. கவுண்டிங் ஆரம்பிச்சிடுச்சு. எங்கள் அண்ணனுக்கு ஒரு பயங்கரமான எதிர்த்து நின்னோர் காங்கிரஸ் நின்னோர் ரொம்ப சக்தி வாய்ந்த மனிதர், சேலம் முனிசிபல் சேர்மனாக இருந்த ராமகிருஷ்ணங்கிறவர் நின்னார். ஒரு வன்னிய இனத்தை சேர்ந்த ஒரு ஜாதி பெரும்பான்மை வேறு இருக்குது. எங்கள் அண்ணனுக்கு இது கிடையாது, எங்களுக்கு அந்த பெரும்பான்மை கிடையாது. இதெல்லாம் இவ்வளவு பலகீனங்களை வச்சுக்கிட்டு நிற்கிறார். நின்னா கவுண்டிங்கில் என்னுடைய நண்பர்கள்லாம் ஆஃபீஷியல்ஸ் கவுண்டிங்கில் ஆஃபீஸராக இருக்காங்க, எலெக்ஷன் கமிஷனில் ஆஃபீஸராக இருக்காங்க. அதில் குருசாமி என்னுடைய நண்பர் பாதியிலே ஓடியான்ட்டார். என்ன காந்தா 1200 ஓட்டுக்கு பின்னாடி இருக்கிறார் அண்ணன் அப்படின்றார். நான் சொன்னேன், இல்லை குரு, சுற்றி பார்த்த அளவில் திமுக ஜெயிக்கிற மாதிரி தான் இருந்தது. நான் இப்போ எங்கள் அம்மாவுக்கு உடம்பு சரியில்லாமல் இருந்ததுனால நான் அங்கே இருந்து பார்த்துக்கிட்டு இருந்தேன். அதனால் அப்பப்போ வந்து தொகுதி சேலம் 2ல் நின்னார், ரெண்டாவது தொகுதியில் நின்னார். அதனால் போய் போய் பார்த்துட்டு பார்த்துட்டு வந்து நல்லா தான் இருக்குது, ஆனால் கொஞ்சம் டஃப்பாக தான் இருக்குது, ஆனால் நல்லா தான் இருக்குது. 12 மணிக்கு இந்த மாதிரி சொல்லிட்டு போனார். ஒரு 1 மணிக்கு வந்து ரொம்ப மோசமாக இருக்குது, ஏன்னா 3000 ஓட்டுக்கு பக்கமாக பின்னாடி போயிட்டுருக்காரு, அவங்க தான் வந்துக்கிட்டே இருக்காங்க அப்படின்ட்டு போயிட்டார். ஒரு 3:30 மணி இருக்கும் அவரே வந்தார். கொஞ்சம் நலமாக பரவாயில்ல. அதுக்குள்ளார அவர் ராமகிருஷ்ணன் வீட்டில் லட்டெல்லாம் செஞ்சு எல்லாம் ஸ்வீட்டெல்லாம் கொடுத்து வெற்றி விழாவெல்லாம் கொண்டாடிட்டாங்க. 4, 4:30 மணிக்கு மேலே கதை மாறுது. 6 மணிக்கு எங்கள் அண்ணன் 8000 ஓட்டில் வெற்றி, குறைச்ச ஓட்டு தான். ஆனால் டவுனில் அதுக்கு மேலே வித்தியாசம் பெருசாக பார்க்க முடியாது, வெற்றி பெற்றுட்டார்.
அப்புறம் நான் வந்து கிளம்பிட்டேன் ஊருக்கு, சென்னைக்கு கிளம்பிட்டேன். கிளம்பி காட்பாடி நல்லா தூங்கிட்டேன். ஏற்காடு எக்ஸ்பிரஸ் நல்லா தூங்கிட்டேன். காட்பாடிக்கிட்ட வந்து வண்டி நிற்கிது. எந்திரிச்சேன். எந்திரிச்சு கீழே இறங்கி எட்டி ஏதோ குடிக்கலாம்னு இறங்குனாக்கா ரேடியோ வச்சு கேட்டுக்கிட்டு இருக்காங்க. என்னங்க ரிசல்ட்டுன்னு. அது எங்கே சார், எங்கே பார்த்தாலும் திமுகன்ட்டாங்க, காங்கிரஸ் எல்லாம் நின்றுச்சானே தெரில சார் அப்படின்னு. என்ன சார் அந்த அந்த காலையில் 4 மணிக்கு ஏறத்தாழ காங்கிரஸ் 2-3 சீட்லும் கூட வரல. கடைசியாக ரிசல்ட்டு 184 இடத்துல திமுக, 15 இடத்துல காங்கிரஸ், காமராஜர் தலைமையில்.
ஓ!
அதோட காமராஜருடைய அரசியல் வாழ்க்கை அதோட ஏறத்தாழ முடிவுக்கு வந்து. இது எதுக்காக சொல்கிறேன்னா, இவ்வளோ பெரிய இந்து இதை பிரச்சாரத்தை பண்ணி ஆன்டி ஹிந்து, இந்துக்களுக்கு விரோதியான கட்சி அப்படிங்கிறதெல்லாம் சொல்லி நின்ன எலெக்ஷனில் அபரிமிதமான வெற்றி கிடைச்சதே திமுக அப்போ தான். அது எச் ராஜாவுக்கு அதை சொல்லணும். ஏன்னா இவர் பிறந்திருப்பாரோ இல்லை உங்கள் அப்பனே பிறந்திருப்பாரோ இல்லை இந்த அவரை ரெண்டாவது இந்த மாநிலத்தை சேராதவர் எங்கேருந்தோ வந்த ஆசாமி, இதெல்லாம் அவருக்கு சொல்லணும். இதெல்லாம் நடந்திருக்குதியா, இதை மாதிரி நடந்திருக்குது, உனக்கு தெரிஞ்சதுக்கு வாய்ப்பு இல்லை.
50 வருஷத்துக்கு முன்னாடி இந்த மாதிரி ஒரு டெக்னிக்க பயன்படுத்தி தோத்துட்டாங்க.
ஏன்னா உங்கள் குடும்பம்லாம் அப்போ வடநாட்டு எங்கேயோ முறுக்கு சூட்டு விற்றுக்கிட்டு இருந்தா தான் ஞாபகம். ஆனால் இதெல்லாம் தெரிஞ்சுக்க. இப்போ நீ அந்த பிரச்சனையை கிளப்புற. ஆக 2026 1071 திரும்பி வந்தால் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. அதான் போயிட்டுருக்கு, அதுக்கு தான் போயிட்டு இருக்கிறீங்க அப்படின்னு சொல்லணும். ஆனால் இதெல்லாம் அப்போ காலாகாலமாக அவங்க ட்ரை பண்ண விஷயம். அன்றைக்கி ஊடகங்கள் அவங்க கையில் இருந்து, இன்றைக்கி ஊடகங்கள் அவங்கக்கிட்ட இல்லை. அதுதான் இன்றைக்கி அவங்களுக்கு வந்துருக்கிற ட்ராஜடி. அந்த ஊடகங்கள் வச்சும் கூட அவங்களால ஒன்றும் பண்ண முடியாமல் போச்சு. ஏன்னா அந்த பீச் கூட்டத்தை நாங்கள்லாம் பார்த்துட்டு அசந்துட்டோம். சோ கூட்டம் அதில் தானே சோ தன்னை வந்து பெரிய அரசியல் விற்பனராகவும் முடிவுகளை முடிவெடுக்கிற இடத்துல இருக்கிற சாணக்கியராகவும் தன்னை உருவாக்கிக்கிட்டு பெரிய அட்டகாசமெல்லாம் பண்ணிக்கிட்டு சுற்றினார். அந்த தேர்தலுக்கு அப்புறம் அவரும் அதுக்கப்புறம் துக்ளக் கிக்களுக்கு எல்லாம் சுத்தமாக தொடச்சிக்கிட்டு அதை அவருக்கு ரிமைண்ட் பண்ணணும்.
50 வருஷத்துக்கு முன்னாடி இது ஒரு ஃபெயிலியர் டெக்னிக்னாலும், இப்ப மீண்டும் திருப்பரங்குன்றம் அந்த விஷயத்த வச்சுக்கிட்டு இங்கங்க வேல் யாத்திரை பண்றது, அதுக்கு வந்து பர்மிஷன்
வேல் யாத்திரை இவர் முருகன் கூட போனாருங்க. அந்த இவர் எல்முருகன் போனார்.
எல்முருகன்.
என்னாச்சு என்னாச்சு வேல் யாத்திரை? இப்போ திருப்பரங்குன்றத்துலேயே என்ன பெரிய இம்பேக்ட் அவங்க கிரியேட் பண்ணிட்டாங்க. காலகாலமாக அங்கே நடக்கிற ஒரு விஷயம். நாங்கள் மதுரையில் இருந்திருக்கிறோம், பார்த்துருக்குறேன்.
ஆனா 144 தடையும் மீறி நாங்க எவ்வளோ கூட்டத்த சேர்த்திருக்கோம் பாருங்க, இந்துக்களுக்காக அப்படின்னு சொல்லி சொல்றாங்க.
எப்படி இதெல்லாம் சொல்லிக்கிட்டு தாங்க இருக்கணும். இப்போ என்ன ஈரோடு எலெக்ஷன் பற்றி என்ன சொன்னாங்க? இவ்வளவு சக்தி இருந்தும் நான் 20,000 ஓட்டு வாங்கி விட்டேன்னு சொல்லி அப்படி தான் பேசி ஆகணும். இந்த கூட்டத்தை சேர்த்திட்டேன், அதனால் என்னாச்சு பார்க்கலாம். அங்கே வந்து மத நல்லிணக்கம் இருக்குதுங்க. மதுரை எப்படின்னா சில விஷயம் நிறையா சொல்லியிருக்கிறேன் நான். திருப்பரங்குன்றத்துக்கு மேலே அது சும்மா இவன் மாலிக் கஃபூர்னுடைய படையெடுப்பில் தான் தென்னாட்டில் வந்து முஸ்லீம்கள் வந்து பெருசாக வந்ததுக்கு காரணம் மாலிக் கஃபூர் படையெடுப்பு. அந்த நேரத்தில் சில விஷயங்களை வந்து காப்பா அரவாணன்னு ஒரு துணைவேந்தராக இருந்த ஒரு பெரிய தமிழ் விற்பனர், வரலாற்று ஆசிரியர், அவர் எழுதின புக்கு தென்னாட்டில் அந்நிய படையெடுப்புகள் அப்படின்னு சொல்லி ஒரு புக் இருக்குது. அதில் எழுதுறாரு, மாலிக் கபூர் படையெடுத்துக்கிட்டு வரும்போது அந்த தெற்கு பகுதியில் ஒரு கிராமத்தில் அவன் கிட்ட வந்துட்டான்னு தெரிஞ்ச உடனே அத்தனை பேரும் இந்த நிறைய மரங்களையெல்லாம் வெட்டி இதெல்லாம் கருவேல மரங்கள் அது இதெல்லாம் போட்டு எல்லாத்தையும் போட்டு இந்த புல்லு கில்லெல்லாம் கொண்டு போட்டு சுற்றி வச்சு எல்லாம் உள்ளே போய் ஒரு 2000 பேர் நின்றுக்கிட்டு நெருப்பு வச்சு கொளுத்தி தற்கொலை பண்ணி செத்து போகிறான். அவர் எழுதுறாரு, சாகிறதுன்னு முடிவு எடுத்துட்டு போராடி செத்துருக்கலாம் இல்லை, அவன் வர்றான்னு தெரிஞ்சோன்னா ஆண் பெண் அத்தனை பேர் சேர்ந்து தற்கொலை பண்ணி சாகுறாங்க. இதெல்லாம் வரலாற்றில் இருக்குது. இந்த அளவுக்கு கோழையினமாக மாறி இருந்த காலத்தில் அவன் மாலிக் கபூர் வந்தபோது அவன் தான் பல சிலைகளை உடைச்சது. நீங்கள் பார்த்தீங்கன்னா காஞ்சிபுரத்தில் இருக்கிற பல கோயில்களில் சிற்பங்கள் உடைஞ்சிருக்கிறது, கை இல்லாமல் கால் இல்லாமல் இருந்ததெல்லாம் இதெல்லாம் மாலிக் கபூர் பண்ணதான். அவனுடைய போராட்டத்துக்கு பிறகு தான் ராமநாதபுரம் போன்ற பகுதிகளில் வந்து முஸ்லீம்கள் மிக பெருசாக வந்தது. ஒரு நிமிஷம்,
படையெடுத்து வராங்கன்னு தெரிஞ்சதுமே அவ்வளோ பேரும் தற்கொலை பண்ணிட்டாங்க.
அவ்வளோ பேர் தற்கொலை பண்ணிட்டு செத்து போயிட்டாங்க. தமிழன் வீரத்துக்கு அதெல்லாம் ஒரு எடுத்துக்காட்டாக இருந்தது. புக்கு வேணால் இருந்து காட்டுறேன் பாருங்கள். அந்த மாதிரி ஆட்கள் அந்த டைமில் தான் வந்து தெற்கு பகுதி பூராமே முஸ்லீம்களாக மாறினாங்க. இன்னொரு ஒரு விஷயம் என்னன்னா, திருமலை நாயக்கர் காலத்தில் தான் சித்திரை திருவிழாவெல்லாம் வந்தது. சித்திரை திருவிழா அப்போ தான் வந்தது. அந்த டைமில் சித்திரை திருவிழாவில் என்ன நடக்கும்னாக்கா, கள்ளழகர் கோயில் அது எங்கே இருக்குதுன்னா, முருகனுடைய அறுபடை வீட்டுகளில் ஒரு வீடான பழமுதிர் சோலைக்கு அந்த குன்றில் வந்து பழமுதிர் சோலை, கீழே வந்து கள்ளழகர் கோயில்.
ஓகே.
அறுபடை வீட்டுக்கிட்ட ஒரு பெருமாள் கோயில் எப்படி வந்ததுங்கிற ஒரு கேள்வி இருந்தால் அதை திருமலை நாயக்கன் தான் அங்கே கட்டுறான், அதை கொண்டு வந்து நுழைக்கிறான். இவன் என்ன பண்ணால், இவன் வைஷ்ணவன், மதுரையோ சைவ பூமியாக இருக்குது, பெருமாள் கோயிலே இல்லை. அதுக்காக என்ன பண்ணால் சித்திரை திருவிழான்னு சொல்லி பெருமாளை வந்து உள்ளே கொண்டு வரதுக்கு ட்ரை பண்ணான். சைவர்களை எதிர்த்தாங்க, உள்ளே வந்துன்னா தொலைச்சிருவேன்ட்டாங்க. அதனால தான் அந்த கள்ளழகர் இதிலேருந்து எடுத்துகிட்டு வந்து வைகை ஆற்றுல இது பண்ணும் ஏதோ ஒரு கதையை சொல்லிட்டானுங்க. இவர் வர்றதுக்குள்ளார சுந்தரேஸ்வரர் வந்து தாலி கட்டிவிட்டாரு, கோவிச்சுக்கிட்டு ஆற்றுல இறங்கி அப்படியே போயிட்டாருன்னுவாங்க. ஏன்னா மக்களை எது வைகை ஆற்றை தாண்டி மதுரைக்குள்ளார வரக்கூடாதுன்ட்டாங்க. ஆனால் கொண்டு வர முடியல. அங்கேருந்து எங்கே போகுது தெரியுமில்ல அந்த கள்ளழகர் சிலை, பெருமாள் சிலை துலுக்க நாச்சியாருங்கிற ஒரு வீட்டுக்கு போகுது. அங்கே தான் கொண்டு போய் வைக்கிறாங்க அந்த அரண்மனையில். துலுக்க நாச்சியார்னா திருமலை நாயக்கன் கட்டிக்கிட்டு முஸ்லீம் ராணி வீட்டுக்கு தான் அதை எடுத்துகிட்டு போகிறாங்க. அதையும் எதிர்த்து அவர் வேல் யாத்திரைகள் இதெல்லாம் எதுக்கணும். அவர் சித்திரை திருவிழாவை நிறுத்தணும். இப்போ போகிறாங்கன்றாங்களே இந்த இந்து முன்னணி இதெல்லாம் முதலே சொன்னேன்.
ஆனா அங்க இருக்கக்கூடிய மக்களே வந்து நாங்களாம் ஒத்துமையா தான் இருக்கோம் அப்படின்னு தான் சொல்லி சொல்றாங்க.
மக்கள்கிட்ட அந்த போராட்டம் நிற்காதுங்க. இதை தான் நான் அதை தான் சொல்ல வர்றேன். 71இல் ஏற்பட்ட படிப்பினை உங்களுக்கு ஞாபகம் இல்லை என்றால் அதே வரலாற்றை நீங்கள் திருப்பி கொண்டு வர போகிறீங்க. அதைத்தான் நீங்கள் செய்ய போகிறீங்க.
ஆனா இப்ப அவங்க ஏன் இந்த மாதிரியான விஷயங்களை பண்ணணுங்கிறது இருக்கு. ஆனா அங்க கூடியதும் ஒரு பெரும் மக்கள் கூட்டம் தான். அந்த மக்களுக்கெல்லாம் இதெல்லாம் தெரியாதா அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயம் இருக்கு.
மக்கள் கூடுறத கூட்டத்தை வச்சுக்கிட்டு பண்ணாதீங்க. இப்போ என்ன, நானும் ஒரு இவரும் பேசின இது வந்து 30 லட்சம் பேர் பார்த்துருக்காங்க.
அப்படின்னா என்ன அர்த்தம்? எனக்கு 30 லட்சம் பேர் ஆதரவு இருக்காங்கன்னு அர்த்தமா? என்னடா ரெண்டு கிறுக்கனுக்கு உட்காந்து பேசியிருக்கானுங்கன்னு சொல்லி ஒரு க்யூரியாசிட்டியில் பார்க்குறது தான் அது. வேடிக்கை பார்க்குற வர்ற கூட்டத்தையெல்லாம் நீங்கள் வந்து உங்களுக்கு ஆதரவானவங்கன்னு நீங்கள் நினச்சக்கூடாது. சினிமா நட்சத்திரங்களுக்கு சொல்கிறதும் அதுதான். உன்னை பார்க்க வர்ற கூட்டமெல்லாம் உனக்கு ஓட்டு போடுற கூட்டமாக நினைக்காது, அவ்வளோதான் நம்ம சொல்கிறோம்.
ஆனா கூட்டத்தை திரட்டி இவ்வளோ விஷயத்த பண்ணிட்டோம் பாருங்க, போராடி இருக்கோம் அப்படிங்கிறாங்க.
ஏங்க, உலகத்தினுடைய மிகப்பெரிய பணக்கார கட்சிங்க, அவங்களுக்கு இது ஒரு இது. இந்த இந்த வரிசையாக அடிக்கடி போராட்டங்கள் வரும். இனிமே அடுத்த ஏப்ரல் அந்த அடுத்த தேர்தல் வர்றதுக்குள்ளார ஒரு எப்படியோ ஒரு பெரிய மத கலவரத்தை உண்டி ஆக்க ஆகணும் அவங்க. ஏன்னா ஈரோடு எலெக்ஷன்லாம் அவங்களுக்கு ஒரு கொடுத்துருக்கிற படிப்பு நல்லா தெரியுது. நேர்மையான முறையில் ஒன்றும் பண்ண முடியாதுங்கன்னு நல்லா தெரிஞ்சு போச்சு. மக்கள் ஆதரவு பெருசாக போயிட்டுருக்கு, ஒன்றும் பண்ண முடியாதுங்கிற அளவில் போயிட்டுருக்குது. ஏதாவது பண்ணி ஆகணும்.
இப்போ திருப்பரங்குன்றம் இல்லை மதுரை அந்த மாதிரியான ஒரு இடங்களை வந்து டார்கெட் பண்ணி பாஜக ஒரு ஒரு விஷயமா பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அப்போ ரெண்டு மதம் வந்து சகோதரத்துவத்தோட தான் போயிட்டு இருக்காங்க, இருந்துமே இவங்க ஏதோ ஒரு பிரிவினைவாதத்தை வச்சு பேசிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லி தான் பார்க்கணுமா? இல்லை வந்து உண்மையா அங்கே என்ன இருக்கு?
இல்லை, அதைத்தான் நான் சொல்கிறேன். அதாவது இதுக்கு முன்னாடி என்ன பண்ணாங்க, ஜெயலலிதா இருந்தபோது கோயம்புத்தூர் தான் அடிக்கடி டார்கெட் ஆகும். கோயம்புத்தூர் என்னென்னா கேரளா பக்கத்தில் இருக்குது. அந்த பாலக்காட்டு தாக்கம், பாலக்காட்டில் கொஞ்சம் பிராமணர்கள் ஜாஸ்தி. பாலக்காடுங்கிறது பிராமணர்கள். அந்த பாலக்காட்டு தாக்கம் வந்து கோயம்புத்தூரில் இருக்கும். அதனால தான் அங்கே வந்து முஸ்லீம் கலவரத்தை பண்ணிக்கிட்டே இருப்பாங்க இவங்க. அங்கே அந்த பாஜக கூட்டம் அங்கே இருக்கிறதுனால அதை வச்சுக்கிட்டு அது பண்ணுவாங்க.
டார்கெட் பண்ண அந்த பிளேஸ் இப்போ மதுரை மாதிரி அங்கே கோயம்புத்தூர்.
அதனால தான் அங்கே வந்து வெடிகுண்டு இதெல்லாம் போட்டு பண்ணதுனால அது கோயம்புத்தூரை டார்கெட் பண்ணதுக்காக பாலக்காட்டு பிராமணர்கள் நம்பி பாஜக நடத்தின போராட்டங்கள் அது சரியாக வரல, ஒர்க் அவுட் ஆகலை. ஒரு எலெக்ஷனில் தான் வெற்றி பெற்றுச்சு. அது அத்வானியோட நடக்கிற மீட்டிங்க்கு அப்போது வந்து ஒரு 13 பேர் கொல்லப்பட்ட, பாம்பு வெடிச்சதில் கொல்லப்பட்ட போது அந்த தேர்தலில் ஜெயலலிதா ஜெயித்தாங்க. அது ஒன்று தான் மத கலவரத்தின் அடிப்படையில் அவங்க வெற்றி பெற்ற ஒரே தேர்தல் அது தான். அதுக்கப்புறம் முன்னாடி பின்னாடி எதுவுமே நடக்கலையே.
ம் ம்.
இன்றைக்கி தமிழ்நாட்டை பொறுத்தவரை அவங்களுக்கு தெளிவாக சொல்லிடலாம், BJP வந்து எங்களை ஆதரிக்குதுன்னு யாராவது சொன்னாங்கன்னா அவங்கள வந்து காலி பண்ணிவிடுவாங்க, அட்ரஸ்லாம் பண்ணுவாங்கங்கிறது உதாரணம் ஈரோடு எலெக்ஷன். மக்கள் வெறி கொண்டு வந்து போட்டாங்க. ஏன்னா இந்த இந்த அந்த எலெக்ஷனில் எதிர்கட்சியே இல்லை, நிற்கலை, ஆளுங்கட்சி தான் நிற்கிது. அந்த மாதிரி சமயத்தில் வந்து ஒரு தேர்தலில் ஓட்டு போடுறதுக்கு வரமாட்டாங்க, போய் ஃபோர்ஸ் பண்ணி கூட்டிகிட்டு வரணும், அப்படி தான் போடுவாங்க. இப்போ இல்லை என்னன்னாக்கா ஒரு குறிப்பிட்ட சதவீதத்துக்கு மேலே விழுக்காட்டுக்கு கீழே இருந்ததுன்னா அந்த தேர்தல் செல்லாமல் ஆகிடும். அதுக்காக அந்த 1000 பேர் போடணும்னு வச்சுங்க, குறைஞ்சபட்சம் 1000 பேர் போட்டுக்கணும்னு வச்சுங்க, அந்த 1000 பேர்த்த எப்படியோ கொண்டு வந்து சேர்த்துவாங்க. இதெல்லாம் எங்களுக்கு அந்த காலத்துல இருந்த எக்ஸ்பீரியன்ஸ் உண்டு. கிருஷ்ணகிரியில் ஒரு இடைத்தேர்தல் நடந்தது. மத்திய அமைச்சராக இருக்கிற சி சுப்பிரமணியன் நின்ட்டார். அதை திமுக ஆதரிக்குது. எதிர்த்து ஒருத்தருமே போட்டி போடல.
அவருக்கு நாமினேஷன் போட்டார், ஏற்று ஒருத்தருமே போட்டி போடல. சரி, நான் அன்னப்போஸ்டாக வந்துடுவாருன்னு பார்த்தாக்கா இந்த அன்னைக்கு இவனுங்க இந்த கூட்டம் 3% என்ன பண்ணானுங்க, ஒரு வரத தேசிகன்னு ஒரு ஆளை கொண்டு நாமினேட் பண்ணி வச்சிட்டாங்க. எங்கள் அண்ணன் தான் ராஜாராம் தான் அதுக்கு பொறுப்பாளராக இருக்கார். அந்த வரத தேசிகங்களை தேடி பார்த்தா அதாடி எங்கே இருக்கான்னு தெரியல, தலைமறைவாக போயிட்டான். வாபஸ் வாங்க வைக்கவே முடியல. எலெக்ஷன் டிக்ளேர் பண்ண வேண்டியதாக போச்சு. டிக்ளேர் பண்ணிட்டாங்க. தேர்தலை நடத்தினா அவர் தான் சி சுப்பிரமணியன் தான் ஜெயிக்க போகிறாருன்னு எவனும் ஓட்டு போடவே வர மாட்டேங்கிறான். போய் ஃபோர்ஸ் பண்ணி இழுத்து இழுத்து கூட்டிகிட்டு வந்து போட வச்சு அந்த குறிப்பிட்ட எண்ணிக்கை வர்ற அளவுக்கு அவஸ்தைப்பட்டு தான் எலெக்ஷன் தோற்று போட்டு போட்டிருந்தது. வேட்பாளர் தோக்கத்தை எலெக்ஷன் இதாகிடும் போட்டுருது. அப்படி பண்ணி அந்த அந்த எலெக்ஷனில் அவ்வளோ கஷ்டப்பட்டு செலவு பண்ணது என்னென்னா ஓட்டு போட வர சொல்லி செலவு பண்ணாங்க.
ஆனா இந்த எலெக்ஷன் இப்போ ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தலே நடந்துச்சு.
அப்படிப்பட்ட ஒரு எலெக்ஷன் தான் இது.
அப்படி
யாருமே ஏற்று நிற்கலை. சீமானுங்கிற ஒரு அனாமதேய பெருவழி நிற்கிறாரு. யாரோ ஒரு அம்மா வந்து நின்றுட்டு போதாது, அவங்க யாரும் பேசக்கூட இல்லை, அவருக்கு ஆளும் சேரல. நீங்கள் மீடியாக்கள் வந்து நல்லா தான் கொடுத்தீங்க, நல்லா உங்களால் முடிஞ்ச அளவுக்கு சீமானை எவ்வளோ தூக்கி விடுமோ தூக்கி விட்டீங்க. ஒன்றும் ஆனால் பார்த்தீங்கன்னா ஓட்டு இல்லை, ஓட்டு எவ்வளோ வந்தது பாருங்கள்.
டெபாசிட் இழக்கிறாங்க 24,000.
போலிங் நல்லா வந்துருக்குது இல்லை, இவங்களுக்கு இல்லை 1.5 லட்சம் ஓட்டு வந்தது இல்லை, மொத்தமாக பார்த்தீங்கன்னா 2 லட்சம் பேர் ஓட்டு போட்டிருக்காங்க. ஸோ மக்கள் எழுச்சியோடு வந்து ஓட்டு போட்டாங்க. நான் என்ன சொல்ல வர்றேன்னா, அப்போசிஷன் பார்ட்டி ஒன்றுமே இல்லைன்னும் போது மக்கள் மெத்தனமாக இருந்துருவாங்க, அளவு நம்ம போகலன்னா என்ன அப்படின்னு இருப்பாங்க. அப்படி இல்லாமல் நீங்கள் கொடுத்த விளம்பரம், நீங்கள் சீமான மீடியாக்கள் தூக்கி விட்றதை பார்த்த உடனே தான் அத்தனை பேர் வேகமாக ஓடி அந்த நம்ம போட்டான்ட்டான் வந்ததுக்கு காரணம், இவ்வளோ பெரிய வாக்குப்பதிவு நடந்ததுக்கு காரணம் மீடியாக்கள் தான். இதெல்லாம் உங்களுக்கு சொல்லுங்கள். நீ இதெல்லாம் பண்ணினா உனக்கு எதிர்மறையான நெகட்டிவ் இம்பேக்ட் தான் வரும், பேக் ஃபயர்னுவாங்க. அந்த பேக் ஃபயர் தான்.
ஈரோடு கிழக்கு தேர்தலில் அவங்களுக்கு வாங்கின அந்த 24,000 ஓட்டுல பாதி வந்து பாஜகவோடது அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயம்.
அதுதான் பிரேக்கப் போட்டிருக்காங்களே. போன தேர்தலில் வந்து இவர் 12,000 ஓட்டு வாங்கியிருக்காரு, பாஜக 12,000 ஓட்டு வாங்கியிருக்கு. அவன் அந்த பாஜகக்கார மாத்திரை போட்டிருக்கான், ரெண்டையும் சேர்த்து 24,000 ஓட்டு இவருக்கு வந்திருக்கு. அதிமுக ஓட்டு என்னாச்சு, மற்ற கட்சிகள் ஓட்டெல்லாம் என்னாச்சுன்னே தெரியல.
ஆனால் இந்த ரிசல்ட்டுக்கு அப்புறம் தமிழிசை பாஜக சார்ந்தவங்கெல்லாம் பேசினதுன்னு பார்த்தா நாம் தமிழர் கட்சிக்கு அது வெற்றிங்கிற மாதிரி தான் பேசியிருந்தாங்க. நாம் தமிழர் கட்சியுமே இது வந்து எங்களுக்கு வெற்றி தான், 24,000 வாக்குகள் வந்திருக்கு அப்படின்னு தான் சொன்னாங்க.
அது வாஸ்தவம் தான், அவங்களே எதிர்பார்க்கல. இல்லை, டபுள் டிஜிட் வாங்கணும்னு அவங்க எதிர்பார்க்கலையே. ஏன்னா பாவம் வழக்கப்படி அவங்க அது பழகிட்டாங்க. டெபாசிட் போனது அவங்களுக்கு பெரிய விஷயம் கிடையாது. எப்பவும் போல் மக்கள் டெபாசிட் இல்லாமல் பண்ணிட்டாங்க. அந்த ஓட்டெல்லாம் வந்திருந்தாக்கா ஒரு டெபாசிட்டாக அது கிடச்சிருக்கும். ஏன்னா 34,000 ஓட்டு அதிமுக வாங்கிது. அந்த 34,000 ஓட்டு எங்கே போச்சு? இவங்களுக்கு போடக்கூடாதுங்கிறதுல திட்டவட்டமாக இருந்திருக்காங்க. அதானே கணக்கு. அதை தான் நம்ம பார்க்கணும். அந்த அளவுக்கு மக்களுடைய வேகம் இருந்திருக்கு.
இதெல்லாம் யோசிக்கணும் அவங்க. 26 எலெக்ஷனில் இவங்க திமுக எதிர்பார்த்த விட பெரிய வெற்றிக்கு வரும். ஆனால் அதாவது நடுமத்தில் எந்த அசம்பாவிதமும் நடக்கலைன்னா, ஏன்னா நம்ம ஊரில் சில தேர்தலுக்கு முன்னாடி சில விஷயங்கள்லாம் நடக்கும், அதெல்லாம் பார்க்கணும். யாரா பெரிய தலைவர்களை கொண்டு போட்டாங்கன்னா அனுதாப ஓட்டு எல்லாம் வந்துடும். யாரா தலைவனுக்கு உடம்பு சரியில்லாம படுத்தாலும் அந்த அனுதாப ஓட்டு, இதெல்லாம் இருக்குது தமிழ்நாட்டில். அதெல்லாம் பார்க்கணும்.
அது இப்போ திருப்பரங்குன்றத்தில் பிரச்சனை இல்லைன்னு திருப்பரங்குன்றத்தில் இருக்கக்கூடிய மக்களே வந்து சொல்கிறாங்க அப்படின்னும் போது, இவங்க இப்போ சென்னையில் வந்து வேல் யாத்திரை போகிறதுக்கான காரணம் என்ன இருக்குது, அவசியம் என்ன இருக்குது, அதுக்கு பர்மிஷன் தரலன்னு சொல்கிறதுக்கான
இது இப்போ நீங்கள் திருப்பரங்குன்றத்தில் அவ்வளோ பண்ணிக்கிங்க. அந்த போராட்டத்துக்கு பெரிய பெரிய விளம்பரம் சென்னையிலலாம் கிடைக்கல, மற்ற ஊர்களில் கிடைக்கல இல்லை. அதனால தான் தலைநகர பிரச்சனையை உண்டாக்கணும், போக்குவரத்தை தடை பண்ணணும், 2 பஸ்ஸை எரிக்கணும், இதெல்லாம் பண்ணால் தான் விளம்பரம் கிடைக்கும். அதுக்காக தான்
தேர்தல் வர்றதுக்குள்ளே இந்த மாதிரியான விளம்பரங்கள்லாம் இருக்கும்.
இதெல்லாம் நிறையா வரும், நிறையா வரும். நான் ஒரு வருஷமாக சொல்லிட்டு இருக்கிறது 26 வர்றதுக்குள்ளார பல்வேறு வகையான போராட்டங்களை அவங்க நடத்துவாங்க. அது எல்லா ஊர்லேயும் நான் செய்கிறது தான். இதெல்லாம் செஞ்சு தான் அப்புறம் தான் இதெல்லாம் இந்த காரணங்களால் ஆளுங்கட்சி செல்வாக்கு இழந்ததுனால் பாஜக வெற்றி அடைந்தது. இப்போ இந்துக்களுக்கு எதிராக இருந்ததால் இந்து மதத்தை காக்க வேண்டும் என்ற எழுச்சி, இந்துக்களுக்கு எழுந்த எழுச்சியின் காரணமாக பாஜகவுக்கு ஓட்டு விழுந்ததுன்னு சொல்லி இது பண்ண ஜஸ்டிஃபை பண்ண. ஆனால் பாஜக இங்கே நிற்காது எலெக்ஷனில், அது வேறு விஷயம். அது அவங்க எடுபடிகள் இருக்காங்களே, சீமான், விஜய் போன்றவர்கள்லாம் இது பண்ணுவாங்க. இந்த 26 தேர்தலை நான் எதிர்பார்க்குறது வந்து விஜய் என்ற பாவம் அந்த நடிகரை பலி கொடுக்க போகிறாங்க. அதுதான் நான் பார்த்துக்கிட்டு இருக்கேன்.
சரி, பார்ப்போம் சார். உங்களுடைய நேரத்துக்கும் கருத்துக்களுக்கும் மிக்க நன்றி.